ஆண்டுடைய பரிசுத்த நாமம் வகிமைப்படுவதாக நீங்கள் இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன் நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசிரியராய் இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை கர்த்தர் உங்களை தொடர்ந்து நடத்துவாராக இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை எண்ணாகமத்தின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம் எப்படி சொல்லுகிறது கர்த்தர் தம்முடைய முகத்தை உண்மேல் பிரகாசிக்க பண்ணி உண்மேல் கிருபையாக இருக்க கடவர் கத்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக நீதிமான்களை பிரகாசிக்க பண்ணுகிற நல்ல தேவன் கத்தரை நம்பி இருக்கிற ஆண்புடைய பிள்ளைகளை பிரகாசிக்க பண்ணுகிற நல்ல தேவன் கத்தருக்கு மகிமை உண்டாவதாக நீங்கள் எப்பேற்பட்ட இருளில் இருந்தாலும் எப்பேற்பட்ட இருள் சூழ்ந்த ஒரு நிலைமையில் இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் இப்பேற்பட்டதான ஒரு ஸ்தோத்திரம் கொடிய ஒரு வியாதிகள் பலவீனங்கள் ஒரு நோவுகள் ஸ்தோத்திரம் வாழ்க்கையில் துவண்டு போன ஒரு நிலைமையில் ஒருவேளை நீங்கள் இதை பார்த்து கேட்டு கொண்டிருப்பீர்களானால் ஆண்டு ஒரு உங்களுக்கு சொல்லுகிறார் என் முகத்தை நான் உண்மையில் பிரகாசிக்க பண்ணுவேன் என் முகத்தை நான் உண்மையில் பிரகாசிக்க பண்ணுவேன் வாழ்க்கையில் வருகிற அநேக பிரச்சனைகளை சந்தித்து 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 அதை யோசித்து யோசித்து இருதயத்தில் போட்டு அதை குழப்பி நம்முடைய முகத்தில் நம்முடைய வாடல்களே நம்முடைய வாழ்க்கையினுடைய பலவீனங்களை மற்றவர்களுக்கு சொல்லுகிற விதத்தில் நீங்கள் ஒரு வேளை தொய்ந்த முகத்தோடு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருப்பீர்களானார் கத்தர் இன்றைக்கு சொல்லுகிறார் என் முகத்தை நான் மேலே பிரகாசிக்க பண்ணுவேன் கத்தருக்கு மகிமை உண்டாவதாக சங்கீதத்தில் வாசிக்கிறோம் ஆத்மாவிலே அவர் பலன் தரும்போது நம்மை தைரியப்படுத்துவாராம் கத்தருக்கு மகிமை உண்டாவதாக நம்முடைய ஆத்துமாவில் ஒரு பலன் வரும்போது நம்முடைய முகத்தில் அது சந்தோஷமான ஒரு காரியமாக அது வெளிப்படுகிறது கத்தருக்கு மகிமை உண்டாகட்டும் உங்களுடைய வாழ்க்கையில தேவன் உங்கள் ஆத்மாவை பலப்படுத்தும் போது உங்கள் இருதயத்தை பலப்படுத்தும் போது அவருடைய முகத்தை அவர் ஸ்தோத்திரம் உங்கள் வாழ்க்கையில் பிரகாசிக்க பண்ணும் பொழுது உங்கள் முகத்தில் தேவனுடைய பிரசன்னம் நிறைந்திருக்கிறதை அநேகர் கண்டு கத்தரை துதிக்க மகிமைப்படுத்த கத்தர் உங்களுக்கு நிச்சயம் உதவி செய்வார் கத்தரி நாம மகிமைப்படுவதாக ஏனென்றால் இந்த வசனம் சொல்லுகிறது நீ ஆரோனோடும் அவன் குமாரரோடும் சொல்ல வேண்டியது என்னவென்றார் நீ இஸ்ரவேல் புத்திரரை ஆசீர்வதிக்கும் போது அவர்களை பார்த்து நீ இதை சொல்லணும்னு சொல்லி ஆண்டவர் கட்டளை கொடுக்கிறார் தேவன் உங்களை ஆசீர்வதிக்கிற ஆசிர்வாதத்தின் வெளிப்பாடு ஒரு ஆசிர்வாதத்தின் ஒரு நிலை கத்தர் உங்கள் முகங்களை பிரகாசிக்க பண்ணுவது ஆலை லூயா அவன் முகம் இனி செத்து போவதில்லை என்று வேதத்தில் வாசிக்கிறோம் எங்கெல்லாம் நீங்கள் வைக்கப்பட்டீங்களோ எங்கெல்லாம் நீங்கள் ஸ்தோத்திரம் தனிமைப்படுத்தப்பட்டீங்களோ எங்கெல்லாம் உங்களுடைய முகம் வாட நேர்ந்ததோ எங்கெல்லாம் உங்களுடைய முகத்தினுடைய ஸ்தோத்திரம் பிரகாசம் அது மங்களானதோ எந்த மனிதர்களால் எந்த சத்துருவினால் உங்கள் வாழ்க்கையில் அப்படிப்பட்டதான அந்த பலவீனங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்ததோ அந்த எல்லா இடங்களிலும் உங்களை கத்தர் மீண்டும் உயிர்ப்பித்து மீண்டும் புதுப்பித்து உங்கள் முகத்தை பிரகாசிக்க செய்து உங்கள் முகத்தில் ஸ்தோத்திரம் ஒரு அருணோதயத்தை கத்தர் கட்டளை இட்டு உங்களை சுற்றி இருக்கிற எல்லா ஜனங்களுக்கு நடுவிலும் உங்களை கத்தர் வாழ்ந்திருக்க செய்ய சுகித்திருக்க செய்ய அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார் கத்தர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார் கத்தருடைய ஆசீர்வாதம் அதுதான் கத்தருடைய ஆசீர்வாதம் அதுதான் இஸ்ரவேலரை பார்த்து சொல்லு இன்றைக்கும் தேவன் இஸ்ரவேலா இருக்கிற உங்களையும் என்னையும் பார்த்து தேவன் தம்முடைய வார்த்தையை கொடுக்கிறார் என் முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணுவேன் ஓ மேல நான் கிருபையாக இருப்பேன் கத்தருக்கு மகிமை உண்டாகட்டும் அந்த மரியால் மேல தேவன் கிருபையாய் இருந்த பொழுது இந்த வாழ்த்துதல் எப்படிப்பட்டதோ என்று அவள் தேவனிடத்தில் கேட்கிறார் ஆண்டவர் சொல்லுகிறார் தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லை உங்கள் காரியம் எல்லாம் இன்னைக்கு கை கொடுக்கும் ஏன்னா கத்தருடைய கிருவை உங்கள் மேலே இருக்குது இன்னைக்கு நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலையும் கத்தர் உங்களுக்கு ஒரு ஜெயத்தை தருவார் ஏன்னா அவருடைய முக பிரகாசத்தை கத்தர் உங்க மேலே அவர் உதிக்க பண்ணியிருக்கிறார் சொந்து போகாதீங்க தளர்ந்து போகாதீங்க உங்கள் முகம் இனி செத்து போவதில்லை நீங்கள் இனி வெட்கப்படுவதில்லை பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் கத்தர் உங்களுக்காக செய்கிற காரியத்தை இன்றைக்கு நீங்கள் பார்ப்பீர்கள் உங்கள் சப்தர்களுக்கு நடுவில் உங்களுக்கு ஒரு பந்தியை ஏற்படுத்தி உங்கள் தலையை என்னால் அபிஷேகம் பண்ணுவார் நான் ஜபிப்போம் எங்கள் நல்ல பிதாவே உங்க நம்பியோடு நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம் எங்கள் முகங்களை பிரகாசிக்க பண்ணுகிற தேவன் அன்று ஒரு இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இந்த வார்த்தையை அப்படியே கத்தர் நிலைப்படுத்துவிராக கனப்படுத்துவீராக இந்த வார்த்தையை அப்படியே நீர் நாங்கள் கொடுக்கும்படியான வெட்கப்பட்ட அவமானப்பட்ட ஸ்தோத்திரம் ஏளனப்படுத்தப்பட்ட ஒவ்வொரு இடங்களிலும் கத்தரும் பிள்ளைகளுடைய முகங்களை பிரகாசிக்க செய்வீராக இனி அவன் முகம் செத்து போவதில்லை என்ற வார்த்தையின்படியே படியே அன்றுவரே உம்முடைய பிள்ளைகளை பிரகாசிக்க செய்து உங்களுடைய கிருபையை நீர் கொடுத்து ஆச்சரியமாய் உடைய பிள்ளைகளை நீர் நடத்தும் உடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் பெரிய காரியங்களை செய்யும் இயேசுவின் அற்புதமான நாமத்தில் வேண்டி ஜபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே ஆமே ஆமே ஹாவ் அ குட் டே தத்தர் உங்களை ஆசீர்வதிப்பதாக ஆமே ஆமே